ஏங்க
எல்லாம் மீன் சுட்டி வாங்க.
டீச்சர் டீச்சர் போட்டா டேஸ்டா இருக்கு டீச்சர். டீச்சர் ஏங்க இந்த பரோட்டாவை எடுத்து வாயில வைக்கும் போதுங்க சும்மா தேனாட்டம் இருக்குங்க.
ஹலோ, நம்ம velavan கூட ஒரு முறையான ஒரு ராஜ விருந்து பண்ணுறோம். அந்த மாதிரி ஏன்னா ஆளுக்கு ஒரு ஒரு புரோட்டா சாப்பிடு, ஆளுக்கு ஒன்று ஒன்று வச்சுங்க போடுங்க.
என்ன இன்னைக்கு ஒரு பொடி
வேலு கபாயி வேலு கடாயி ஒரு 2 கடாயி வாங்கியிருக்கோம். தம்பி கூட இன்றைக்கி ஒரு முறையான சாப்பாடு
அண்ணாத்த பாத்தியா சப்பாத்த சாப்பிட்டியா பரோட்டா தோ தோ தோ. ஹாய் காய்ஸ்.
கூட அவரை மீட் பண்ணி ஒரு வீடியோ வந்து கண்டக்ட் பண்ணிருக்கோம் நம்மளுடைய சேனலுக்கு வந்து. உண்மையிலே அவர் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நமக்கு இந்த வீடியோ ரிலீஸ் ஆகுது, பார்த்து லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு, பிடிக்கலனாலும் ஒரு லைக்கை போட்டுருங்க.